Hi, welcome to Oorsuthiraja. நம்ம பார்க்க போகிறது வந்தே பாரத் ரயில். செப்டம்பர் முதல் சென்னை நாகூர் நாகர்கோவில் மதுரை வந்தே பாரத் ரயில் இயக்கப்படுகிறது. ஆகஸ்ட் சென்னை எழும்பூர் நாகர்கோவில் மதுரை பெங்களூர் வந்தே பாரத் ரயில் சேவைகள் செப்டம்பர் முதல் முதல் தொடங்கப்பட வாய்ப்புள்ளதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த ரயில் சேவைகளை தொடங்கி வைக்க இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. வந்தே பாரத் என்னும் அதிக விரைவு ரயில் சேவை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தொடங்கப்பட்டது. தற்போது நாடு முழுவதும் ஐம்பத்தொம்போது வழித்தடங்களில் தெற்கு ரயில்வே எட்டு வழித்தடங்களிலும் பாரத் ரயில்கள் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.